திருக்குறள் ஒரு உண்மையான தர்ம சாஸ்திரம். வாழ்வின் அனைத்து சூழலையும் திருக்குறள் அழகாக எடுத்துரைக்கிறது என்று ஆளுநர் தெரிவித்திருக்கிறார். வைகாசி அனுஷம் நாள் திருவள்ளுவர் நாளாக முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை என்று ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்திருக்கிறார். ஆளுநர் மாளிகையில் இன்று திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்பட்டது. இதில் ஆளுநர் உரையாற்றிய போது வைகாசி அனுஷம் நாள் திருவள்ளுவர் நாளாக முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை என்று தெரிவித்திருக்கிறார். திருவள்ளுவரின் பக்தனாக இந்த நாளை சிறப்பாக கொண்டாட முடிவெடுத்து கொண்டாடுகிறோம் என்று ஆளுநர் தெரிவித்திருக்கிறார். விழா நடைபெறும் பாரதியார் மண்டப அரங்கில் காவி உடை அணிந்த திருவள்ளுவரின் உருவப்படம் வைக்கப்பட்டுள்ளது. இது குறித்தான முழுமையான விவரங்களை எமது செய்தியாளர் ஷெர்லி வழங்க கேட்போம். வணக்கம் ஷெர்லி, ஆளுநர் மாளிகையில் திருவள்ளுவர் தினம் இன்று கொண்டாடப்பட்ட நிலையில் ஆளுநர் பேசிய முழு விவரங்களை தெரிவிக்கலாம்.
திருக்குறள் திருநாள் விழா இன்று ஆளுநர் மாளிகையில் நடைபெற்றது. குறிப்பாக இதில் திருக்கு திருவள்ளுவரின் பிறந்த நாள் இன்று என்று அதனை கருதி அதை அனுசரிக்கும் விதமாகத்தான் இந்த கொண்டாட்டம் என்பது ஆளுநர் மாளிகையில் நடைபெற்றது. இதில் இறுதியாக ஆளுநர் இந்த நாள் குறித்து பேசினார். அதில் தான் தமிழகம் வந்ததும் தான் முதலில் வாங்கியது திருக்குறள் தான் என்றும், தான் திருக்குறள் மீது ஒரு மிகுந்த பக்தி கொண்டவன் என்றும், திருவள்ளுவரின் ஒரு சீடனாகத்தான் இந்த விழாவை நடத்துவதாகவும் அவர் தெரிவித்தார். இவர் திருக்குறள் பற்றியும் திருவள்ளுவர் பற்றியும் பல்வேறு கருத்துக்களை எடுத்துக் கூறினாலும் திருக்குறள் ஒரு உண்மையான தர்ம சாஸ்திரம் என்ற ஒரு கருத்தையும் அதில் முன்வைத்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த நாள் தான் தமிழ் கேலண்டரில் திருவள்ளுவர் தினம் என்று அனுசரிக்கப்படுவதாக குறிப்பிட்டது மட்டுமல்லாமல் வைகாசி மாதம் அந்த அனுஷ நட்சத்திரம் அன்று திரு திருவள்ளுவர் நாளாக உரிய முக்கியத்துவம் கொடுத்து தமிழகத்தில் அனுசரிக்கப்படவில்லை என்று அவர் குறிப்பிட்டார். எனவே இத்தனை புகழுக்கும் சொந்தமான திருவள்ளுவருக்கு ஒரு தினத்தை கொண்டாட வேண்டும் என்று நினைத்துதான் தான் இன்று இந்த திருவள்ளுவர் தினத்தை கொண்டாடுவதாகவும் அதில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தான் ஒரு ஒரு குருவுக்கு ஒரு மரியாதை செய்யும் சீடனாக திருவள்ளுவர் நாளை இன்று அனுசரிப்பதாகவும் ஆளுநர் தற்போது இந்த விழாவில் பேசும்போது தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பிரதமரும் திருவள்ளுவர் மீதும் திருக்குறள் மீதும் மிகுந்த மரியாதை கொண்டவர் என்றும் அவர் செல்லும் இடமெல்லாம் திருக்குறள் பற்றி பேசுவதாகவும் அதில் அவர் தெரிவித்தார். அது மட்டுமின்றி திருக்குறளை தான் முடிந்தவரை பல்வேறு இடங்களில் பரப்புவதாகவும் தமிழகத்தை தாண்டி மற்ற இடங்களுக்கும் திருப்பு திருக்குறளை பரப்புவதை தான் முதன்மையான கடமையாக செய்து வருவதாகவும் இன்று திருவள்ளுவர் திருநாள் விழாவில் ஆளுநர் பேசுகையில் தெரிவித்தார். குறிப்பாக திருவள்ளுவர் தினம் தமிழகத்தில் தை இரண்டாம் நாளே அனுசரிக்கப்பட்டு வரு வருகிறது. தற்போது முதன்முறையாக ஆளுநர் அவர்கள் இந்த வை வைகாசி அனுஷம் அந்த தேதியில் திரு திருவள்ளுவர் திருநாள் கொண்டாட வேண்டும் என்று நேற்று அறிவிப்பை ஒன்று வெளியிட்டு இன்று அந்த கொண்டாட்டத்தில் ஈடுபட்டதோடு தமிழகத்தில் இது போன்று திருவள்ளுவர் திருநாளை அனுசரிக்கப்படவில்லை, ஒரு சீடனாக நான் இதை கொண்டாடுகிறேன் என்ற ஒரு கருத்தையும் இந்த விழாவில் அவர் முன்வைத்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி. முல்லை பெரியாற்றில் புதிய அணை கட்டும் கேரள அரசின் முடிவை மத்திய அரசு பரிசீலிக்க